கருவின் உருவாகி. தனத்தனன தான தந்த தனத்தனன தான தந்த தனத்தனன தான தந்த தன தான. தனத்தனன தான தந்த தனதனன தான தந்த தனதனன தான தந்த தன தான. கருவினுருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே. கருவினுருவாகி வந்து வயதளவிலே வளர்ந்து கலைகள் பலவே தெரிந்து மதனாலே. கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்பு தைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி. கரிய குழல் மாதர் தங்கள் அடிசுவடு மார்பு தைந்து கவலை பெரிதாகி நொந்து மிக வாடி. அரகர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதியொன்றும் அறியாமல். அரகர சிவாயவென்று தினமும் நினையாமல் நின்று அருசமய நீதியொன்றும் அறியாமல். அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோம். அசனமிடுவார்கள் தங்கள் மனைகள் தலைவாசல் நின்று அனுதினமும் நாணமின்றி அழிவேனோம். உரகப்பட மேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்கர் உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே. உரகப்பட மேல் வளர்ந்த பெரிய பெருமாளரங்கர் உலகளவு மால் மகிழ்ந்த மருகோனே. உபயகுல தூபதுங்க விருது கவிராஜசிங்க உரை புகலியூரில் அன்று வருவோனே. உபயகுல தீபதுங்க விருது கவிராஜசிங்க உரை புகலியூரில் அன்று வருவோனே. பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசாம். பறவை மனை மீதில் அன்று ஒரு பொழுது தூது சென்ற பரமனருளால் வளர்ந்த குமரேசம். பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீள வென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பகையசுரர் சேனை கொன்று அமரர் சிறை மீள வென்று பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே. பழனிமலை மீதில் நின்ற பெருமாளே.